Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எதிர்பார்த்தது போலவே TNUSRB SI exam உரிய ஃபைனல் ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க. கட் ஆஃப் மார்க்குன்னு தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபைனல் ப்ரொவிஷனல் செலக்டட் லிஸ்ட் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நண்பர்கள், உங்களோட லிஸ்ட் வந்து வந்திருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்க. முதலாவதாக காவலர் தேர்வு எஸ்ஐயாக பணியில் அமர உள்ள நண்பர்கள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் நம்ம Three Tamil channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிடுவோம். தொடர்ந்து அடுத்தடுத்து எஸ்ஐக்குரிய அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல இந்த ப்ராசஸ் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா TNUSRB அதிவிரைவாக செயல்படுறாங்க அப்படின்றது நல்லாவே தெரிய வருது. நம்ம ஆல்ரெடி சொன்னது போல டிஎன்யூஎஸ்ஆர்பியோட அடுத்த நோட்டிஃபிகேஷன் எஸ்ஐயோட நோட்டிஃபிகேஷன். ஏன் அப்படின்னா ஜூன் ஜூலையிலே நோட்டிஃபிகேஷன் விடணும். இப்போ ப்ராப்ளம்லாம் சரியாகி அடுத்த மாதங்கள் அல்லது அதுக்கு அடுத்த மாதங்களில் கூட எஸ்ஐ உரிய நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் திட்டமிட்டு தயாராயிருங்க. டிசம்பருக்குள்ள நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதை எதிர்கொள்றதுக்கு தயாராக இருக்கீங்களா அப்படின்றத பார்த்து தயாராகிக்கிட்டே இருங்க. மற்றும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.